முக்கியம் ஜனநாயகத்தின் தூதுவர்களாக இருந்து மக்களிடம் எடுத்துச் செல்கிற பொறுப்பும் கடமையும் நம்முடைய பத்திரிகை மற்றும் ஊடகத்துறைக்கு உண்டு என்ற நிலையில் முதலில் உங்களுக்கு அந்த வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் வெவ்வேறு செய்திகள் இதில் திசை திருப்பப்படுமேயானால் அந்த கருத்து சென்றடைவதில் சற்று மேகம் மூட்டம்போல் சற்று இருள் சூழ்ந்து விடுமோ என்ற எண்ணமும் இருக்கிற காரணத்தால் தான் தெளிவான சில கருத்துக்களை தெளிய வைக்க வேண்டிய சூழ்நிலையில் உங்களை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கிறேன் பல்வேறு மாநிலங்களை கொண்ட இந்தியாவில் மக்களின் பண்பாட்டுக்கூறான கல்வி உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை மக்களின் தேவைகளை உணர்ந்து அந்தந்த மாநில தேவைகளுக்கு தகுந்தாற்போல் உயர்கல்வி அமைப்பினை அமைத்துக் கொண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு கல்வியிலே முழு உரிமை உண்டு அந்த உரிமைகளை பறிக்கும் முகமாக தான் ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யூஜி வரைவு நெறிமுறைகள் மாநில உரிமைகளை பறிப்பதாக அமைந்திருக்கிறது மாநில அரசால் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் அந்த மாநில மாணவர்களுடைய கல்வி சார்ந்த நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதற்காக தான் பல்கலைக்கழகங்கள் இதுவரை செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறது அதை தடுப்பதற்காக தான் பல்கலைக்கழகங்களை யூஜிசி மூலமாக ஒரு கைப்பற்றுகிற முயற்சியை நாங்கள் சொன்னதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு சர்வாதிகார போக்கோடு பல்கலைக்கழகத்தின் மீது திணிக்கக்கூடிய கருத்தை தான் யூஜிசியுடைய வரைவு நெறிமுறை கொள்கை வெளியிட்டிருக்கிறது அப்படி வெளியிடப்பட்டிருக்கிற அந்த நெறிமுறைகளில் துணைவேந்தர் நியமனம் எப்படி இருக்க வேண்டும் என்பதிலும் இதுவரை உள்ள நடைமுறைகள் பின்பற்றப்படாமல் நாங்கள் நினைத்தது செய்ய வேண்டும் என்ற போக்கும் துணைவேந்தர் நியமனத்தில் தலையிட்டு தலையிட்டிருக்கிறது குறிப்பாக கல்வி சார்ந்த உரிமையியல் அரசியலமைப்பினுடைய ஒத்துசைவு பட்டியலில் உள்ளது ஆனால் மாநில அரசை கலந்தாலோசிக்காமலேயே அந்த அதிகார வரம்பை கல்விக் கொள்கையில் ஒன்றிய அரசு யூஜிசியில் செய்வதுதான் மாநில உரிமைக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால் புதியதாக இதை செய்யுங்கள் என்று மாநில அரசு கேட்கவில்லை ஒத்திசைவு பத்தியல் என்றால் மாநில அரசை கருத்து கேட்க வேண்டும் எனவே அந்த வகையில் அதிகார வரம்பை மீறி இருக்கிறது என்பது இந்த நேரத்தில் நாம் கண்டிக்க வேண்டியது எனவே இதனுடைய தொடர் செயல்பாடுகளை பார்க்கும் போது யூஜிசி மத்திய அரசின் கைப்பாவையாக விளங்குகிறது என தெளிவாக தெரிகிறது அதில் மற்றொரு சிறப்பு சங்கடம் என்னவென்றால் கல்வியாளர்கள் அல்லாத கல்வி பணி சாராத அல்லாதவர்கள் அரசு துறை மற்றும் பொதுத்துறை சார்ந்தவர்கள் கூட துணைவேந்தராக நியமிக்கலாம் என்று அவர்கள் வரைவு செய்திருப்பது என்பது கல்வி சார்ந்த சிந்தனையாளர்களுக்கு போடப்பட்ட ஒரு முட்டுக்கட்டை கல்வி என்பது பொதுத்துறை நிறுவனத்தை நடத்துவதை போல் அரசு துறை நடத்துவதை போல் அல்ல அதில் இருக்கிற பல்வேறு சங்கடங்கள் தேவைகள் மாணவர் மனநிலை பாடத்திட்ட வழிமுறை இவைகளெல்லாம் கூர்ந்து பார்க்கிற பொழுது தொடர்ந்து கல்வி பணி ஆற்றி தான் துணைவேந்தராக நியமிக்கப்பட்டால் அது சிறப்பாக இருக்கும் என்பதுதான் இதுவரை இருந்து கொண்டிருக்கிற நடைமுறை கல்வி பணி சாராதவர்களும் துணைவேந்தனாகலாம் என சொல்லி இருப்பது அந்த பல்கலைக்கழகங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு முட்டுக்கட்டை என்பதை இந்த நேரத்தில் உணர்வோம் அதேபோல் பல நுழைவுகள் பல வெளியேறுதல் பட்டப்படிப்பு என்றால் மூன்றாண்டு முதுகலை என்றால் இரண்டாண்டு என்ற நிலைமையை மாற்றி முதலாம் ஆண்டு நுழையலாம் வெளியேறலாம் இரண்டாம் ஆண்டு நுழையலாம் வெளியேறலாம் என்று பல நுழைவு பல வெளியேறுதல் என்பது ஒரு இடைக்கற்று இடைநிற்றலை வலியுறுத்துகிறது அதையும் கண்டிக்கின்ற நிலையில்தான் மாநில அரசுகள் பல மாநிலங்களில் முன்வந்திருக்கிறது தொழில் கல்வியிலிருந்து பொதுக்கல்விக்கும் பொதுக்கல்வியிலிருந்து தொழில் கல்விக்கும் இடம்பெயர்தல் இதில் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது அது பல இடர்பாடுகளை உருவாக்கும் ஏனென்று சொன்னால் தொழிற்கல்வி என்பது பாடத்திட்டம் வேறு பொதுக்கல்வி என்பதனுடைய பாடத்திட்டம் வேறு மாறாக இரண்டும் மாறி மாறி படிக்கலாம் என்பது ஒரு ஸ்திரத்தன்மையான தகுதி வாய்ந்த கல்வியை சீர்குலைப்பதாக அமைகிறது அதேபோல் ஒரே நேரத்தில் இரண்டு இளங்கலைகள் படிக்கலாம் இரண்டு முதுகலைகள் படிக்கலாம் என்பது கல்வியில் முழுமையாக கத்தேன் என்று சொல்லுகிற அந்த உறுதிப்பாட்டை முழு தகுதியை சீர்குலைப்பதற்காக தான் இது போன்ற நெறிமுறைகளை பல்கலைக்கழக மானியக் குழு அமைத்திருக்கிறது என்பது எங்களுக்கு மிகுந்த வருத்தத்தையும் கண்டனத்தையும் தெரிவிக்கக்கூடிய சூழல் எழுந்துள்ளது எனவே ஒரே நேரத்தில் இரண்டு இளங்கலை ஒரே நேரத்தில் இரண்டு முதுகலை என்பது சமூக நீதிக்கு எதிரானது அதோடு ஒரு துறையில் படிக்கிற அந்த துறையை வேலைக்கு பொழுது குளறுபடியான பாடத்திட்டத்தில் பயிற்சி பெற்ற ஒரு மாணவன் வேலையை அல்லது வேலைக்கு செல்கிற மனநிலையை பெறுகிறான் என்பது அறிய முடியாது இதுவரை எந்தெந்த துறையில் படிக்கிறார்களோ அந்த துறையை சார்ந்த பணிகளுக்கு சென்றார்கள் அதில் பல விற்பனர்களாக ஆளுமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள் அப்படிதான் உயர்கல்வியில் இதுவரை தமிழக அரசு எட்டி இருக்கிறது புள்ளி சொல்ல எட்டியிருக்கிறது இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களில் உயர்கல்வியில் தமிழ்நாடு முதலிடம் நாங்கள் இரண்டாயிரத்தி முப்பதில் ஐம்பது சதவீதத்தை தொட வேண்டும் என்பது ஒன்றிய அரசு இலக்கு ஆனால் இப்பொழுதே நாற்பத்தி எட்டு சதவீதத்திற்கு மேலாக தமிழக அரசு எட்டி இருக்கிறது அகில இந்தியாவில் இந்தியா இருபத்தி எட்டு சதவீதம் உயர்கல்வியில் தமிழ்நாடு நாற்பத்தி எட்டு எனவே உயர்நிலையில் இருக்கிற தமிழகத்தின் உயர்கல்வியை சீர்குலைக்கிற முயற்சியாக தான் இன்றைக்கு இதை நாம் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம் கவனித்துக் கொண்டிருக்கிறோம் இந்த எல்லாம் நீங்கள் செய்யவில்லை என்று சொன்னால் நீங்கள் வழங்கிய பல்கலைக்கழகம் வழங்கிய பட்டங்கள் செல்லாது யூஜிசி திட்டங்களில் நடக்கக்கூடிய கூட்டங்களை உங்களே அடைக்க மாட்டோம் நீங்கள் கலந்து கொள்ள முடியாது சட்ட அங்கீகாரம் செல்லாது அவர்கள் சொல்லி இருக்கிற மிரட்டல் நாங்கள் செய்ய வேண்டும் இல்லை என்றால் பட்டங்கள் கிடையாது நீங்கள் கூட்டங்களில் கலந்து கொள்ளுகிற அங்கீகாரம் கிடையாது அதோடு பல்கலைக்கழகத்திற்கு அங்கீகாரமும் செல்லாது என்று சொல்லுகிற செயல்கள் எல்லாம் ஒரு மிரட்டலை சர்வாதிகாரத்தை நமக்கு நிலைநிறுத்துகிறது இதையெல்லாம் புரிந்துதான் தமிழ்நாடு முதலமைச்சர் உயர்கல்வியின் உச்சநிலை அடைய வேண்டும் என்று எண்ணுகிற தமிழ்நாடு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்று சட்டமன்றத்தில் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய கல்வித்துறைக்கு கல்வித்துறை அமைச்சருக்கு அனுப்பி வைத்தார் முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று கேரள சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தெலுங்கானா முதல்வர் அவர்கள் புதிய நெறிமுறைகளை எதிர்த்து இருக்கிறார் எனவே மீண்டும் மீண்டும் சொல்லுவது மத்திய அரசு ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த திணிப்பை பல்கலைக்கழகத்தின் மூலம் திணிக்கக்கூடிய திணிப்பை தமிழக அரசு ஒருபோதும் பின்வாங்காது அதை திரும்ப வரை தொடர்ந்து போராடும் அதற்கான பணிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் தள்ளந்திரிவாக உருவாக்கி இருக்கிறார் பல்கலைக்கழகங்களை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானிப்பது மாநில அரசு இடம் தருவது மாநில அரசு கட்டிடம் கட்டுவது மாநில அரசு அதற்கான ஊதியம் ஓய்வூதியம் வழங்குவது மாநில அரசு ஆனால் துணைவேந்த நியமனத்தில் அந்த மாநில அரசின் பிரதிநிதி இல்லை என்று சொல்வது எப்பேற்பட்ட ஒரு சங்கடத்தை சூழ்நிலையை ஒரு அரசுக்கு மத்திய பல்கலைக்கழக குழு மாநில பல்கலைக்கழக குழு உருவாக்கி இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொண்டு எதிர்வரும் ஐந்து ரெண்டு இருபத்தி ஐந்துக்குள் கருத்துக்களை சொல்ல வேண்டும் என அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் மாநிலம் முழுவதும் அதற்கான எதிர்ப்பு கருத்துக்களை மாணவர்கள் கல்வியாளர்கள் சான்றோர்கள் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் என்று எல்லோரும் சொல்லிய வண்ணம் இருக்கிறார்கள் எனவே இதன் மூலம் சொல்வதெல்லாம் கூட இந்த இருபத்தி எட்டு தொடர்ந்து ஐந்தாம் தேதி வரை தமிழகம் முழுவதும் மாநில கல்விக் கொள்கையின் திட்டப்படியும் மத்திய பல்கலைக்கழகம் கொண்டு வந்திருக்கிற புதிய நெறிமுறைகளை கண்டிக்கக்கூடிய வகையிலும் அதை திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக அனைவரும் கல்வியாளர்கள் சான்றோர்கள் பெற்றோர்கள் ஆசிரியர்கள் என அனைவரும் கீழ்கண்ட இமெயில் முகவரி ரெகுலேஷன் அட் யூஜிசி டாட் கவர்மெண்ட் இன் என்ற முகவரிக்கு புதிய வரைவு கொள்கையை திரும்பப் பெறு மாநில உரிமையை பறிக்காதே பல்கலைக்கழக உரிமையை பறிக்காதே திரும்ப பெறு திரும்ப பெறு என்ற வாசகங்கள் உள்ளடங்கிய இமெயில் முகவரி செய்திகளை நாடு முழுவதும் அனுப்பி இருக்கிறார்கள் எனவே ஒட்டுமொத்த எதிர்ப்பு அவர்களை திரும்பி பார்க்க வைக்கும் எப்படி தந்தை பெரியார் முதன் முதலில் சட்ட திருத்தத்தை உருவாக்கி இடஒதுக்கீட்டை வெற்றி பெற்றார்களோ சமச்சீர் கல்வியை கலைஞர் அறிமுகப்படுத்திய பொழுது ஆட்சி மாறியதற்கு பிறகும் உச்ச சென்று அந்த சமச்சீர் கல்விதான் சிறந்த கல்வி என்று தீர்ப்பை பெற்றார்களோ பெண்களுக்கு சொத்துரிமை என்ற சட்டத்தை கொண்டு வந்து உச்ச நீதிமன்றம் ஒத்துக்கொண்டு அகில இந்திய அளவில் அதை செய்ய வேண்டும் என்று கருதினார்களோ பல்வேறு புதிய திருப்பு முனைகளுக்கு திருத்தங்களுக்கு சட்டங்களுக்கு வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியான மாநிலம் தமிழ்நாடு அது இந்த யூஜிசி புதிய வரைவு நெறிக்கொள்கையை திரும்ப பெறுதலிலும் தொடரும் தொடரும் என்பதைதான் அதை மாணவர்களிடத்தில் பெற்றோர்களிடத்தில் எடுத்து சென்று ஊடகத்துறையைச் சேர்ந்த இந்த கல்விக் கொள்கையை வளர்ச்சி எடுக்க நீங்கள் பெருந்துணை புரிய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் சொன்னதை போல ஒரே நேரத்தில் இரண்டு இளங்கலை இரண்டு முதுகலை என்பதெல்லாம் ஏற்புடையதல்ல இடைநிறுற்றல் என்பது எந்த நேரத்தில் நடக்கும் முதலாம் ஆண்டு படித்தால் டிப்ளமோ மர ஆண்டு படித்தால் டிகிரி மராண்டு படித்தால் ஹானர்ஸ் என்று பிரித்து பிரித்துச் சொல்லுவது இத்தோடு உன் படிப்பை முடித்துவிட்டு போ இதுவரை பத்தாம் வகுப்பு ப்ளஸ் டூ பன்னிரெண்டாம் வகுப்பு ப்ளஸ் த்ரீ பட்டப்படிப்பு ப்ளஸ் டூ மே முதுகலை படிப்பு இன்னும் ஆராய்ச்சி மாணவர்களுமன்றால் இளம் முனைவர் எம்ஃபில் அதன் பிறகு பிஹெச்டி அல்லது இன்றைக்கு எம்ஏ முடித்தாலே நேராக பிஹெச்டி என்ற நிலை சரியாக இருக்கிறது எனவே நீங்கள் சொன்னது போல் மாணவர்கள் எந்த அளவிற்கு பாதிப்பார்கள் என்று சொன்னால் ஏழ்மை நிலையிலும் இடர்பாடான நிலையிலும் இருக்கிற மாணவர்களுக்கு இது போன்ற கல்வி திட்டம் இடைநிற்றலை உறுதிப்படுத்தும் என்ற ஐயம் இருக்கிறது எனவே தான் அது வேண்டாம் என்ற நிலையை நாம் சொல்லுகிறோம் புதிய நெறிமுறை குளிகளே மக்கள் மத்தியிலும் எல்லோர் மத்தியிலும் எடுத்து செல்ல வேண்டும் நோக்கத்தில் தான் நாங்கள் இவ்வளவு செய்திகளை சொல்லி இருக்கிறோம் ஆனால் அதை சார்ந்த கருத்தாக இருக்கறால் தலைப்புச் செய்தியாக கூட அது மாரிவிட கூடாது என்றதில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கிறேன் துணைவேந்தன் நைமணத்தில் எந்த அளவிற்கு முட்டുകെட்டை யார் போடுவது என்ற விவரமும் அதில் இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துகளும் நன்றாக தெரியும் வடக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது அன்றைய தினம் அதிக வழக்குகள் இருந்த காரணத்தால் வர இயலாமல் வருகிற நான்காம் தேதி வரை இருக்கிறது நான் ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் சொன்னதை போல் ஆளுநர் அவர்களுக்கு சில நெறிமுறைகள் அளவு இருக்கிறது அந்த எல்லையை தாண்டி கல்வித்துறையை சீரழிக்க நினைத்தால் நீதிமன்றத்தை நாட வேண்டும் அப்படி நாடுகிற பொழுது அது நாடி சில செய்திகளை உச்ச நீதிமன்றம் வழிவகுத்து விட்டால் ஆளுநர் பொறுப்புக்கு அழகல்ல வார்த்தையை சொல்லியிருந்தும் தொடர்ந்து அவர் சொல்லிய காரணத்தால் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அதற்கு வழக்கு நிலுவையிலும் இருக்கிறது எனவே நியமனத்தில் இதுவரை செய்து கொண்டிருந்த நெறிமுறைகள் சரியானதுதான் அவர்கள் ஒன்றிய அரசின் ஏஜெண்டை போல் செயல்படுத்த வேண்டும் என்று அவர் கருதுகிறார்கள் அவர்களே ஒரு நியமனம் அவருக்கு அதிகாரமடைத்த நியமனத்தை நியமிப்பாராம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதித்துவ நியமனத்தை நிராகரிப்பார்களாம் அதனால் துணைவேந்தர் பொறுப்புக்கு நியமிப்பதில் தடை ஏற்படும் எனால் அந்த தடைகளை உடைத்தெறிந்து இந்த உயர்கல்வியை பாதுகாக்கிற பெரும் கடமையும் பொறுப்பும் நிச்சயமாக எங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் செய்வார் தற்காலிக பணியாளர் என்பது ஆங்காங்கு மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப தேவைக்கேற்ப தற்காலிக சூழலில் போட்டுக் கொள்ளலாம் என்பது பல்வேறு காலங்களில் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது நீங்கள் சொல்லுவதும் நாங்கள் அறிந்து ஒரு குறும் எனவே அந்த பணி நியமனம் செய்வதில் ஏற்படுகிற இடர்பாடுகள் துணைவேந்தர் போன்ற நியமனத்தால் ஏற்பட்டிருக்கிற இடர்பாடுதான் விரைவில் அது கலையப்படும் என்பதற்கான உத்தரவாத தேவை ஆங்காங்கு இன்று இன்றைக்கு கூட தலைநகர் சென்னையிலேயே அதற்கான விழிப்புணர்வு கருத்தரங்கு நிகழ்ச்சி மாலை ஐந்து மணிக்கு நடைபெறுகிறது ஆங்காங்கு கல்வியாளர்கள் இது போன்ற கூட்டங்களை கருத்தரங்கு நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் இந்த சமூக வலைதளத்தின் மூலம் அதற்கான பிரச்சார உத்திகள் கையாளப்பட்டிருக்கிறது நான் சொன்ன இமெயில் முகவரிக்கு இன்று முதல் நாளை முதலே ஆங்காங்க மாணவர்கள் பல செய்திகளை அனுப்பி அவை திரும்ப பெற சொல்ல காத்திருக்கிறார்கள் ஏற்கனவே அண்ணல் அம்பேத்கர் பெயர்கள் சட்ட பல்கலைக்கழகம் மரத்வாடாவில் நடத்த வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் ஆட்சி இல்லாத நேரத்தில் அன்றைய மாநில கவர்னராக இருந்த பி சி அலெக்சாண்டர் அவர்களுக்கு அஞ்சலட்டை எழுதி போடுங்கள் என்ற ஒரு அருமையான அறிவிப்பை வெளியிட்டார் லட்சக்கணக்கான அஞ்சல அட்டைகள் ஆளுநர் மாளிகைக்கு சென்றது அதன் பிறகு அவர் பிறந்த மராட்டிய மாநிலத்தில் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் என்று அவருடைய பெயரிலேயே கல்லூரிக்கு பல்கலை பெயர் சூட்டப்பட்டது எனவே தமிழகத்திலிருந்து கிளம்புகிற எதிர்ப்பு இந்தியாவை உற்று நோக்கும் திரும்பி பார்க்க வைக்கும் இன்றைக்கு ஒன்பது மாநில முதலமைச்சருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதம் எழுதியிருக்கிறார் அதற்கான ஆதரவு நிலை கிடைக்கிறது நாள் முதல் இன்னும் விழிப்புணர்வாக ஆளுநருக்கும் எப்படி நாம் ஏற்கனவே செய்தி அனுப்பி ஒரு புதிய வெற்றியை கண்டோமே அதேபோல் போல் நம்முடைய யூஜிசியினுடைய அமைப்புக்கும் நிர்வாகத்திற்கும் நாங்கள் எதிர்கருத்துக்களை அனுப்பி அதற்கான ஆதரவு பெறுவதற்கு நாங்கள் இருக்கிறோம் எனவே ரெகுலேஷன் அட்ஜி யூஜிசி டாட் காம் என்ற பெயரில் அதிகமான எதிர்ப்பு கருத்துக்கள் திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கைகளை நாம் சார் மாணவர்கள் கோரிக்கை என்பது இன்னைக்கு பரவலாக கிளர்ந்து இருக்கிறது இதன் மூலம் இன்னும் விழிப்புணர்வு உருவாக்குகிறோம் அதற்காக தூண்டுகிறோம் என்ற பொருள் அல்ல இதன் பாதிப்பை சொல்கிறோம் பாதிப்பை உணர்ந்த கூட அதற்கான வழிகாட்டியும் அதாவது அவர்னஸ் என்பதை நாங்கள் அரசின் சார்பாக செல்வது என்பதால் இன்றைய இதற்கான விளக்கு நிலை சொல்லியிருக்கோம் ஏற்கனவே இதற்கான எதிர்ப்பு கனல் ஆகாக கலந்து கொண்டு அறியலாம் என்று என்ன சொன்னால் நாட்டு நாள விரும்புகிற அனைத்து தலைவர்களும் இதை கண்டித்து இருக்கிறார்கள் தன்னுடைய நியாயத்தை சொல்லுகிறோம் அநியாயத்தை சொல்லுகிறோம் நாங்கள் முன்னேறி வந்த விதத்தை சொல்கிறோம் சொல்லுகிறோம் போடப்படுகிற முட்டுக்கட்டையை சொல்கிறோம் இதை புரிந்து கொண்டு மக்கள் இதனை தன்னெழுச்சியாக தன் வீட்டு பிள்ளைக்கு கல்வி என்ன வேணுமோ அதை செய்வதற்கு முன் வருகிறார்கள் என்பதில் மிகுந்த நம்பிக்கை உண்டு அது தொடரும் அது வெற்றியும் காணும் சட்ட போராட்டம் நடத்தி மாணவர்களில் அக்கறை கொண்ட முதலமைச்சர் இன்னும் பல செயல்பாடுகள் மூலம் இன்னும் அதை அடைவதற்கான முழு முயற்சியாக இருக்கும் பச்சைப்பெரும் கல்லூரியையும் மா மாணவர்கள் என்ன சொல்றாங்கன்னா அரசு ஆசையெடுத்து நடத்தணும் அப்படின்னு கோரிக்கைக்கிறாங்க ஆறு உறுப்பு கல்லூரிகளையும் தமிழக அரசு கையப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க கோரிக்கை பரிசீலனை சொல்லுவாங்க அரசு அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கும் அனைத்தையும் கண்காணித்துக் கொண்டு வரோம் நீங்க சொல்றீங்க கோரிக்கை பொதுமக்களையும் மாணவர்களையும் மத்திய தூண்டி விடுற மாதிரி இருக்காது நிச்சயமாக நான் எந்த விதத்திலும் தூண்டி விடுவதற்கான கருத்தை சொல்லவில்லை என்பது நீங்கள் நன்றாக உணர்வீர்கள் இதனால் ஏற்பட வேண்டிய மாற்றம் என்ன அதனால் ஏற்பட நன்மை தீமை என்ன என்பதை தெரியும் முன்னேறி வந்த விதத்தை சொல்லுகிறோம் முட்டுக்கட்டை போடுகிற கருத்தையும் சொல்லுகிறோம் மக்களின் ஏற்றுக்கொள்ளுங்க